ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 43வது நாமாவளியாக ஓம் அதீந்திரியாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டவராக வர்ணிக்கிறது. இறைவன் ஐம்புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நாம் அந்த ஐம்புலன்கள் வழியாக இந்த பூமியில் சுக துக்கத்தை அனுபவிக்கிறோம். அந்த கந்தர் அனுபூதியில் அழகாக பாடுவார். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே அப்படின்னார். நம்ம மனசை பார்த்து கேட்குறாரு, ஏ மனமே, இந்த உடம்பு வாய் கண் மூக்கு காது இந்த பொறிகள் வழியாக ஆசைகளை எல்லாம் தேடுற அந்த ஆசைகளால் பல்வேறு விதமான சுகதுக்கங்கள் வந்துட்டே இருக்கும். ஆனால் இறைவன் திருக்கரத்தில் ஒப்பற்ற ஒளி பெற்ற அந்த வேலாயுதத்தை வச்சுருக்க முருகனுடைய திருவடியை நீ நினைத்தால் உய்வு பெறுவாய். அப்படி இல்லைன்னா திருப்பி திருப்பி துன்பங்களானது உனக்கு வந்துட்டே இருக்கும். அதனால் முருகனுடைய திருவடியை நினை அப்படின்னு மனதை பார்த்து சொல்கிற மாதிரி வரும். ஏன்னா இறைவனுடைய அருள் இருந்தால் தான் இந்த ஆசா பாசங்கள் இருந்தெல்லாம் விடுபட முடியும். அதனால தான் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ அந்த ஆசைகள்னால் விடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம் மமகாரம் இதெல்லாம் விலகணும். கந்தர் கலிவெண்பாவில் அழகாக சொல்லுவார், யான் எனதென்று அற்ற இடமே திருவடியா அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகனுடைய அனுகிரகம் இருந்தால் எல்லா விதமான இந்த ஐம்பொறிகளை எல்லாம் அடக்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். ஏன்னா அது இருப்பதால் தான் இயக்கமும் இருக்கும். அப்போ அந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகுன்றதை அழகாக சொல்லுவார். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் கேட்பார். அப்படி அந்த ஆசையின் மூலமாக ஐம்புலன்களும் தடுமாறும் பொழுது துன்பங்கள் பலவிதமாக அதிகமாயிண்டே போகும். வள்ளுவர் சொல்லும் பொழுது அவாவில்லார்க்கில்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவாது மேன்மேலும் வரும் அப்படின்னே சொல்லுவார். அப்படி பல துன்பங்கள் வந்துட்டே இருக்கும், மேலே மேலே வந்துட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஐம்புலன்களை அடக்கி ஆளணும். அதனால தான் ஔவையார் சொல்லும்பொழுது யார் வீரன்றா ஆனா பெண்ணா அப்படின்னா கிடையாது. எல்லார்கிட்டையும் சக்தின்றது ஒன்று தான், சிவசக்தி தான் இந்த உலகம் இந்த சரீரம் எல்லாம். அப்போ வீரன்றதில் ஆனா பெண்ணான்னு கிடையாது. யார் ஒருத்தர் ஐம்புலன்களையும் வெல்றாலோ அவள் தான் வீரன். புலனைந்தும் வென்றான் தன் வீரனே வீரம் அப்படின்னு ஔவையார் சொல்லுவாள்.
நாலடியார் சொல்லும் பொழுது மெய் வாய் கண் மூக்கு செவியென பேர் பெற்ற ஐவாய் வேட்கை அவாவினை கைவாய் கலங்காமல் காத்துய்க்கும் ஆற்றல் உடையான் விளங்காது வீடு பெறும் அப்படின்னு அந்த முக்தி கிடைக்குன்றதை நாலடியார் வர்ணிக்கிறது. அப்படி இந்த ஐம்புலன்களும் நமக்கு பல்வேறு விதமான சுகதுக்கத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் இறைவன் எப்படி இருப்பார்னா அந்த ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்டவராக இருப்பார். அதனால தான் கந்தர் அனுபூதியில் நிறைய இடத்துல அழகாக சொல்லுவார். அதாவது வெறி வென்றவரோடு உறும் வேலவனே அப்படின்னே வர்ணிப்பார். இப்படி ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் பொழுது தான் இறைவனுடைய அருள் சுரக்கும். அப்போ ஐம்புலன்கள் இருக்கக்கூடிய இந்த சரீரத்தில் இறைவன் இருக்க மாட்டாரானா இருப்பார். எப்படி இருப்பார்னா தாமரை இலை தண்ணீர் மாதிரி, தண்ணீர்லேயே இருந்தாலும் அந்த தாமரை இலையில் தண்ணீர் சுத்தமாக ஒட்டாது. உப்பு கடல்லே மீன் பிறந்து வளர்ந்து இருந்தாலும் அந்த மீனில் உப்பு இருக்காது. அது மாதிரி இருப்பாராம் இறைவன். அப்படி ஐம்புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்கக்கூடிய சக்தியாக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் அதீந்திரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.